கோயிலுக்கு காவலாளியாக இருந்த அஜித்குமார் போலீஸ்காரர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார் என்ற வழக்கு பதிவு இருக்கிறது. எல்லாம் அவன் செயல் என்று நம்பித்தான் மக்கள் கடவுளுக்கு கோயிலை கட்டுகிறார்கள். கடவுளே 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 என்று கும்பிடுகிறார்கள், கும்பாபிஷேகம் நடத்துகிறார்கள், காணிக்கை செலுத்துகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள், கடவுள் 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 என்று. ஆனால் கோயிலுக்கு காவலாளியாக இருந்த அந்த அஜித்குமார் கொலை செய்யப்படும் போது அந்த கடவுள் எங்கே போனார்? நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறேன். கடவுளுக்கும் இந்த உலகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கடவுள் என்பது ஒரு கற்பனையான ஒரு உருவாக்கம். அந்த கற்பனையான உருவாக்கத்தால் அந்த கோயில் பூஜாரிகள், பார்ப்பனர்கள், பாதிரியார்கள், முல்லாக்கள் இவர்கள்தான் பயன்படுகிறார்களே தவிர, இவர்களுக்குத்தான் அந்த கடவுள் சம்பாதிப்பதற்கு பயன்படுகிறதே தவிர மக்களுக்கு ஒரு துளியும் அது பயன்படுவதில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும்.